வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். மனிதன் மட்டும் ஞான ஒளி பெற சம்மதிப்பானாயின் யாவும் மாறுதலையும், ஆனால் அவனுடைய மனம், உயிர், உடல் ஆகியவற்றின் இயல்புகள் இறைவனின் உயிர் விதியை எதிர்த்து நிற்கின்றன. மனிதன் தன் அபக்குவங்களின் மீது மோகம் கொள்கின்றான். ஆன்மாவே நம் ஜீவனின் உண்மை. அபக்குவ நிலையிலுள்ள மனம், உயிர், உடல் ஆன்மாவை மறைக்கும் திரைகளே. அவை பரிபக்குவமடைந்து ஆன்மாவின் வார்ப்புகள் ஆக வேண்டும். ஆன்ம ஞானம் அடைந்து விட்டால் மட்டும் போதாது. அது சில ஜீவர்களை விண்ணுலகுக்கு ஆயத்தப்படுத்து படுத்துகிறதாயினும் இம்மண்ணுலகை அநேகமாக முன்னிருந்த இடத்திலேயே விட்டுவிடுகின்றன. முன்னிருந்த இடத்திலேயே விட்டுவிடுகின்றன. சமரசமும் விமோசனத்திற்கு வழியாகாது. உலகம் மூவிதமான புரட்சிகளை அறியும். பொருளாதாரம் புரட்சியினால் சக்தி வாய்ந்த பலன்கள் ஏற்பட்டுள்ளன. ஒழுக்கம், அறிவு ஆகியவை சம்பந்தமான புரட்சிகள் எவ்வகையற்ற பரப்பும் வள வளம் பொருந்திய பலன்களும் கொண்டு இலங்குகின்றன. ஆனால் ஆத் ஆத்மீக புரட்சிகளே மகத்தான விதைப்புகள் ஆகும். மூவித மாறுதல்களும் ஒன்றா ஒன்றோடொன்று முற்றிலும் பொருந்தி இசைந்து நிற்குமாயின் பழுதற்ற பணி செய்ய முடியும். ஆனால் மக்களின் மனமும் உடலின் சக்தி வாய்ந்ததோர் ஆண் ஆத்மீக பெருக்கை சரியாக பரிந்து தாங்க முடியாமல் இருக்கின்றன. ஆகவே அதன் பெரும்பகுதி சிதறும் சிதறியும் மிஞ்சியும் சீர்கெட்டும் விடுகின்றன. விஸ்தாரமானதோர் ஆத்மீக ஆத்மீக விதைப்பிலிருந்து ஒரு சிறு பலனேனும் ஏற்பட வேண்டுமானால் நம் மனம் உடலாகிய நிலத்தை பல தடவைகள் கிளைத்து உழுது பண்படுத்துவது இன்றியமையாத ஆகும். ஒவ்வொரு சமயமும் மக்களினத்திற்கு உதவி புரிகின்றது.
பல தெய்வங்களை வணங்கும் சமயமானது மனிதனிடம் அழகின் ஒளியை பெருகியும் அவனது வாழ்க்கையை விரிவாக்கியும் உயர்த்தியும் பன்முகம் கொண்ட பூரணத்தை அடைய வேண்டும் என்றும் என்னும் குறிக்கோளை உறுதிப்படுத்தியும் உள்ளது. கிறிஸ்தவ சமயமானது தெய்வ அன்பு, கருணை ஆகியவற்றின் கட்சியை ஒரு சிறிய அவனுக்கு அளித்துள்ளது. புத்த சமயமானது அறிவு அறிவுத்தையை தூய்மை ஆகியவற்றை அடைவதற்குரிய விழுமிய பாதையை அவனுக்கு காட்டியுள்ளது. யூத சமயமும் இஸ்லாமிய சமயமும் சமய நம்பிக்கையை செயலில் காட்டும் வழியையும் இறைவனுக்கு தீவிர விசுவாசம் செலுத்தும் முறையையும் காட்டியுள்ளன. இந்து சமயம் மிக மிக விரிவான ஆழ்ந்த ஆத்மானுபவங்களின் மூலமாக எவற்றையெல்லாம் அடைய முடியுமோ அவை யாவற்றிற்கும் உரிய வழிகளை மனிதனுக்கு திறந்து விடுகின்றன. இறைவன் காட்சியை அளிக்கும் இவையாவும் ஒன்றையொன்று தழுவி ஒன்றையொன்று கலந்துவிடக் கூடுமாயின் ஒரு மகத்தான காரியம் சாதிக்கப்படலாம். ஆனால் மனதினால் அமைந்த கோட்பாடுகள் கோட்பாடுகளும் தன் முறையொன்றே திறந்ததென செருகி செருக்குறும் தனி வழிபாடுகளும் குறுக்கே நிற்கின்றன. எல்லா சமயங்களும் ஒரு சில ஆன்மாக்களை ஈடேற்றியுள்ளன. ஆனால் எச்சமயமும் இதுவரையில் மனித இனத்தை ஆன்மீகமாக்க முடியவில்லை. அக்காரியத்திற்கு ஒரு குறித்த சமய வழிபாடோ கோட்பாடோ தேவையில்லை. ஆனால் ஆத்மஞான வழியில் ஜீவன் பரிணாமமடைந்து நீடித்த எல்லாவற்றையும் தழுவும் ஒரு முயற்சி தேவையாகிறது. உலகில் இன்று நாம் காணும் மாறுதல்கள் குறுகியும் கருத்திலும் நம் அறிவு, ஒழுக்கம், உடல் ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக உள்ளன. ஆத்மீக புரட்சியானது தன் தருணத்தை எதிர்பார்த்து கொண்டு இடையே இங்கு அங்கும் தன் அலைகளை வீசி எறிந்து வருகின்றன. அப்புரட்சி நடைபெறும் வரையில் இதர புரட்சிகளின் உட்பொருளை தெளிந்தறிய இயலாது. இதுவரை இப்பொழுது நடைபெறும் நிகழ்ச்சிகளின் வியாக்கியானமும் மனிதனின் வருங்கால நிலைமையில் முன்னுணர்ச்சியும் வீணே. ஏனெனில் அப்புரட்சியின் இயல்பும் வலிமையும் நிகழ்ச்சியுமே மக்களினத்தின் அடுத்த யுகத்தை நிர்ணயிக்கின்றன. அருமையான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட இந்த அவரோட பதிவிலிருந்து தான் நான் இதை படித்தேன், இந்த பதிவு வெளியிட்டிருக்கேன். ஸ்ரீ அன்னை சொல்லுவாங்க, ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சில வரிகள் புரியாமல் இருக்கும், ஆனால் அது தெளிவு பெற மறுபடியும் மறுபடியும் நம் கேட்பதனாலும் படிப்பதனாலும் தெளிவு பெறும் என்று ஸ்ரீ அன்னையை சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை பாருங்கள், கண்டிப்பாக புரியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.